அடுத்தது வந்து சமுர்தி வங்கி முறை என்று ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க, சமுர்தி என்று சொல்லி. இந்த சமுர்தியில் என்ன பண்றாங்கடா, அரசாங்கத்தால சமுர்தி என்று ஒரு கொடுப்பனவை கொடுப்பாங்க. ரொம்ப வறிய மக்களுக்கு, வாழ்வாதாரம் இல்லாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அரசாங்கம் ஒரு சிறிய தொகை ஒன்றை சமுர்தி என்ற பேர்ல கொடுப்பாங்க. அது எடுக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எது கூடாது தெரியுமா? சமுர்தி வங்கி முறை என்று சொல்லி ஒவ்வொரு அரச வங்கிகளால் அந்தந்த பகுதிகள் என்ன செய்யறாங்க, சிறிய கடனுதவி திட்டம் ஒன்றை ஆரம்பிக்கிறாங்க. சுய வேலை வாய்ப்புக்காக வேண்டி, அதே மாதிரி விவசாய கடனுக்காக வேண்டி, மீன்பிடி தொழில் செய்வதற்காக வேண்டி, இந்த ஒவ்வொரு காரணங்களை வச்சு பெண்களுக்கு அவர்கள் சுய தொழில் செய்வதற்காக வேண்டி எல்லாம் கடன்களை கொடுக்குறான். இதுல வட்டி அறவிடுறான். சிறிய அளவுல தான் கடன் கொடுப்பான். 5000 ரூபாய் கொடுப்பான், 10,000 ரூபாய் கொடுப்பான், 1,00,000 ரூபாய் கொடுப்பான், கூடினா 5 லட்சம் ரூபாய் கொடுப்பான். ஆனா வருஷத்துக்கு 18% என்ன செய்வான், வட்டி அறவிடுவான். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 1.5% வட்டி கொடுக்க வேண்டி வருது. இந்த சமுர்தி முறையில கடன் பெறுவது வட்டி. அது தெளிவாக அவனே சொல்றான், வட்டி விகிதாசாரம் என்று வருஷத்துக்கு 18% நாங்கள் அறவிடுவோம் என்று சொல்கிறான். எனவே சமுர்தி கடன் திட்டத்துல யாரும் என்ன செய்யக்கூடாது, கடன் பெறக்கூடாது. லங்கா ஒரிக்ஸ் லீசிங் என்ற அந்த அமைப்பு நிறுவனம் என்ன பண்றாங்க, மைக்ரோ பைனான்ஸ் என்று சொல்லி, மைக்ரோ லோன் என்று சொல்லி சிறிய அளவிலான வட்டி கொடுக்குறான். இதுவும் வந்து இந்த சமுர்தி வட்டி மாதிரி தான், கடன் மாதிரி தான். இது இந்த கடன்களுக்கு வட்டி அறவிடப்படுறதுனால தெளிவாக அது வட்டி. ஆனா சமுர்தி எடுக்கலாம். ஏன் சமுர்தி எடுக்கலாம்? அது அரசாங்கம் தரக்கூடிய ஒரு கொடுப்பனவு. அரசாங்கம் எங்களுக்கு சலுகை செய்யணும், அரசாங்கம் குடிமக்களை கவனிக்கணும். நாங்கள் நுகர்கின்ற ஒவ்வொரு பொருளுக்காகவும் நாங்கள் வரி செலுத்துகிறோம். அந்த வரி செலுத்துகிற காரணத்தினால் அரசாங்கத்தால் எங்களுக்கு ஏதாவது சலுகை கிடைக்கும் என்றால் தாராளமாக அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது. அது எந்த வகையிலுமே தப்பு கிடையாது.